வீட்டு மருத்துவ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் தெருவில் பார்த்துக்கிட்டா கூட ஒவ்வொருத்தரும் பேசிக்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், உனக்கு கொலஸ்ட்ரால் இருக்கா, எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்கா, எனக்கு இவ்வளவு இருக்குது, உனக்கு எவ்வளவு இருக்குது, இதை அப்பா என்னால் ஒன்றுமே பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி எல்லாரும் புலம்புறத நிறைய பேர் கேட்குறோம். இது யாரும் பயப்பட வேண்டியதில்லை, புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீட்டு சமையல் அறையில் நம்மக்கிட்ட இருக்கிற சாதாரணமான பொருட்களை வச்சு இந்த கொலஸ்ட்ராலுக்கு நம்ம தீர்வு காண முடியும். சாதாரணமாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு கொலஸ்ட்ராலுக்கு எப்படி நிவாரணம் தேடலாம் அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன். நம்ம சாதாரணமாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள், மிளகு, சீரகம், ஏலக்காய், திப்பிலி, கருந்துளசி, வெந்தயம், இந்த 7 பொருட்களையும் நீங்கள் நம்ம வீட்டில் தான் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு திப்பிலி வந்து வீட்டில் இருக்காது, நாட்டு மருந்து கடையில் திப்பிலின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதை எல்லாத்தையும் ஒரு சம அளவு எடுத்துக்கிட்டு நல்லா லேசாக பொன் நிறத்தில் வறுத்து நீங்கள் அதை பொடி செஞ்சுக்கணும். இந்த பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு காற்று போகாத பாட்டிலில் நல்லா இறுக்கமாக மூடி வச்சுக்கோங்க. தினசரி இரவு சாப்பிட்டுட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு தேநீர் கரண்டி பொடி எடுத்து ஒரு மிதமான ஒரு சூட்டில் உள்ள தண்ணியில் கலந்து நீங்கள் குடிச்சிடலாம். இல்லை ஒரு ஸ்பூனை அப்படியே வாயில் அந்த பொடியை போட்டுட்டு சுடு தண்ணியை குடிச்சிட்டிங்கன்னா போதும். இதை தொடர்ந்து நீங்கள் ஒரு வாரம் 10 நாள் நீங்கள் சாப்பிட்டாலே உங்களுக்கு கொலஸ்ட்ராலுடைய இது குறைஞ்சிருக்கிறது உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் அது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுற வரைக்கும் வசதி சரி இப்போ நல்லா இருக்குது, நார்மலாக இருக்குது, நார்மலாக இருக்கணும்னு விட்டுறக்கூடாது. தொடர்ந்து இதை சாப்பிட்றதுனால எந்த பக்க விளைவும் வரப்போகிறதில்ல. இப்போ நீங்கள் தலைவலிக்கு ஒரு மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா அந்த தலைவலிக்கு அப்போ ஒரு மாத்திரை சாப்பிட்றதும் சாப்பிடணும். தலைவலி இல்லாத நேரத்தில் நீங்கள் மாத்திரை சாப்பிட்டா அது உங்களுக்கு சரிப்படாது. ஆனால் இந்த பொடி அப்படி கிடையாது. நீங்கள் பொடியை வந்து உங்களுக்கு நல்லா குணமாயிருக்கு அப்படின்னு தெரிகிற வரைக்கும் சாப்பிடலாம். அதில் எந்த விதமான பத்தியமோ இதுவும் எதுவும் கிடையாது. இந்த பொடியை நீங்கள் சாப்பிடும்போது கொலஸ்ட்ரால் மாத்திரம் இல்லை, இதோடு சேர்ந்து உங்களுக்கு மலச்சிக்கல் மாதிரி பிரச்சனை இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் இது ஒரு மலமிளக்கியாகவும் செயல்படுறதுனால உங்களுக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். இப்போ நான் சொன்ன அந்த கொலஸ்ட்ராலுக்கு சொன்ன மருந்து மலச்சிக்கலுக்கும் தீர்வு கிடைக்குது. அதை விட இன்னும் ஒன்று முக்கியமான இது என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு மூலம் இருக்கும், அதுக்கு என்ன மருந்துங்கிறதெல்லாம் யோசிப்பாங்க. ஆனால் சாதாரணமாக இந்த மருந்தை சாப்பிடும் போதே மூலத்துக்கும் மூலமும் குணமாயிரும். சில பேருக்கு ரத்தம் வடிகிற அளவுக்கு சீரியஸாக கூட இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட இந்த மூலத்தையும் இந்த மருந்து, இந்த பொடி தீர்த்து வச்சிரும். இப்போ நான் கொலஸ்ட்ராலுக்கு இந்த பொடி சொன்னது மாதிரி இன்னும் ஒரு மருந்து இருக்குது. இது நம்ம அடிக்கடி வீட்டில் ரசம் வைக்கிறதுக்கு நீங்கள் இதை பயன்படுத்துவீங்க. சீரகம், மிளகு, பூண்டு இதெல்லாம் வந்து ரசம் வைக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்க. நம்ம உணவே மருந்து, மருந்தே உணவுங்கிற இதில் தான் இந்த மாதிரி ரசம் கூட நமக்கு பல வியாதிகளை தணிக்குது. அந்த சீரகம், மிளகு, பூண்டு இந்த மூன்றோட வல்லார இலை ஒரு 3 இலை இதையும் சேர்த்து இதையெல்லாம் ஒரு 2 டம்ளர் தண்ணியில் கொதிக்க விட்டு அது 1 டம்ளர் தண்ணீராக குறைஞ்ச பிறகு அதை இளஞ்சூட்டில் இதை குடிச்சிட்டு வந்தோம்னா கொலஸ்ட்ரால் காணாமலே போயிடும். இதுக்கும் வந்து வல்லார இலை கிடைக்கிறவங்க இதையும் முயற்சி பண்ணி இதன் மூலமாகவும் கொலஸ்ட்ராலை தீர்த்துக்கலாம். இந்த கொழுப்பு மாத்திரம் கரையிறது மாத்திரம் இல்லாமல் இதோட நரம்பு மண்டலத்தையும் இந்த மருந்து வந்து பலப்படுத்தும். அது மட்டும் இல்லை, இதய நோய்கள் உள்ளவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான மருந்துன்னு சொல்லணும்.